வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாண்டிய மன்னர்கள் சில பேருடைய பெயர்களை ஒட்டி அமைந்த ஊர்களை பற்றி பார்த்தோம். வீரபாண்டியன், பூதப்பாண்டியன், சேந்தன், செழியன் இப்படியெல்லாம் அந்த மன்னர்களுடைய பெயரை தாங்கி நின்ற ஊர்களை பார்த்தோம். இன்னும் சில முக்கியமான மன்னர்கள், பாண்டிய நாட்டு மன்னர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பெயரை தாங்கிய ஊர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஊர்கள் எல்லாம் இன்று வரை அந்த பெயர்கள் நின்று நிலவுகின்றன அப்படிங்கிறது நமக்கு ஒரு வரலாற்று குறிப்பினையும் தருவதற்கு உதவி செய்பவனாக இருக்கின்றன அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. சுந்தர பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் இருந்தார். மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் எம்ஜிஆர் வந்து ஒரு படமே அவரை வந்து டைரக்ட் பண்ணி நடித்தார். அதில் வந்து முதல்ல டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் வந்து பந்துலு. ஆனால் அவர் இடையில இறந்து போயிட்டார். அவர் தான் தயாரிப்பாளர். அவருக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி எம்ஜிஆரே அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணி முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுந்தரபாண்டியன் தான் சோழர்களுடைய ஆட்சியை முழுக்க முழுக்க முற்றாக முடித்து வைத்தவர். அவர் என்ன பண்ணாரு, இதுக்கு தஞ்சாவூருக்கு போய் அங்க கழுதையை வச்சு உழுதுட்டார். அந்த காலத்துல வந்து முற்ற முழுக்க அழிக்கப்பட்டதுங்கிறதுக்கு அடையாளமா கழுதையை வச்சு உழுதுருவாங்க. அதனாலதான் நமக்கு ராஜராஜ சோழனுடைய சமாதி கூட கிடைக்கல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சுந்தரபாண்டியரும் வந்து இதுல தில்லை கோயில்ல வந்து ஒரு மண்டபம் எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா கூட அந்த மண்டபத்தை வந்து பார்க்கலாம். அந்த காலத்துல வந்து ஒரு ஐதீகம் இருந்தது. அதாவது சோழ நாட்டு மன்னர்கள் வந்து திருவாரூர்ல வந்து முடிசூட்டிக்குவாங்க. அது அவங்களுடைய தலைநகரம் தஞ்சையோ திருவாரூர் இருந்தது. அதுக்கு அடுத்து இதுல வந்து சிதம்பரத்துல வந்து முடிசூட்டிக்கிட்டா தான் அவங்களுடைய முடி நிலைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு சுந்தர பாண்டியரும் அதை நம்பி இங்க வந்து மறுபடியும் முடிசூட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி உண்டு. இப்போ இவருடைய பேர் வந்து மாறன், மாறன்னா பாண்டியன், மாறனேரி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அது அந்த காலத்துல வந்து மாரமங்கலம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் இருந்தது. அது சாசனங்கள் இருக்கு, அதனுடைய அடிப்படையில் இதை சொல்றேன். அந்த ஊர் வந்து சுந்தரபாண்டிய நல்லூர் அப்படின்னு இன்னொரு மறுபெயரும் பெற்றிருந்தது. சுந்தர பாண்டீச்சரம் அப்படின்னு சொல்லி ஒரு சிவாலயமும் அங்கு அமைந்திருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கல்வெட்டால நமக்கு தெரியப்படுது. இத்தகைய மாரமங்கலம் அங்கு எழுந்த ஏரியின் சிறப்பினால் மாறன் ஏரி அப்படின்னு சொல்லி பெயர் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அறியப்படுது. அப்புறம் குலசேகர பாண்டியன், அவர் 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில வந்து மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னர். அவர் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆட்சியின் 25வது ஆண்டுல இந்த வெள்ளி விழா கொண்டாடும் போது இந்த வெள்ளி விழா தூண் வைக்கிறாங்க, மண்டபம் கட்டுறாங்கல்ல, அது மாதிரி அவர் என்ன பண்ணாரு, சில சிற்றூர்களை எல்லாம் சேர்த்து ராஜ கம்பீர சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரையே உண்டாக்கினாரு அப்படின்னு வந்து திருப்பூவனத்து செப்பேடு அப்படிங்கிறது வந்து சொல்லுது. ராஜ கம்பீரன் அப்படிங்கிறது குலசேகர பாண்டியனுடைய விருது பெயர் அப்படின்னு தெரியுது. இந்த காலத்துல சிவகங்கை மாவட்டத்துல அமைந்த ராஜகம்பீரம் அப்படிங்கிறதே அதற்கு சான்று. அடுத்து ஸ்ரீவல்லபன், அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டிய மன்னர் இருந்தார். தென்பாண்டி நாட்டுக்கு பெருந்தொண்டு செய்தவர் அப்படின்னு அவரை பத்தி சொல்லுவாங்க. தாமிரபரணி ஆற்றங்கரையில மணப்படை வீடு அப்படிங்கிறது அந்த மன்னனுக்குரிய படை வீடுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லி தெரியுது. அந்த படை வீடு ஸ்ரீவல்லபன் மங்கலம் அப்படிங்கிற ஊரின் ஒரு அங்கமாக அமைந்திருந்தது அப்படின்னு சொல்லி சாசனம் சொல்லுது. அந்த ஊருக்கு பக்கத்துல கொட்டாரம் அப்படிங்கிற பெயருடைய சிற்றூர் காணப்படுது. கொட்டாரம்ங்கிறது அரண்மனைக்கு வந்து கொட்டாரம். இன்னைக்கு வரைக்கும் மலையாளத்துல வந்து அரண்மனையை கொட்டாரம் தான் சொல்லுவாங்க. அப்போ அது இவ்வூர்களுக்கு ஏரிக்கரையில செப்பறை அப்படிங்கிற ஒரு சிற்றூரும் அமைந்திருக்கு. செப்பறைங்கிற சொல் செம்பினால் ஆகிய அறை அப்படின்னு பொருள்படும். செப்பு தகடுகள் பொதிந்து கோட்டையின் மதில்களை வலுப்படுத்தும் முறை முன்னாளில் கையாளப்பட்டது அப்படின்னு தெரியுது. எனவே செப்பறை என்பது ஒரு சிறந்த கோட்டையாக இருந்திருத்தல் கூடும். இன்னைக்கு இடிந்த மதிர்ச்சுவர்களும் உயர்ந்த மேடுகளும் அங்க காணப்படுது. இன்னைக்கு கூட அங்க போனீங்கன்னா. அதற்கு அண்மையில் ராஜவல்லிபுரம் அப்படிங்கிற பேர்ல இன்னொரு சிற்றூர் இருக்கு. சாசனத்துல வந்து ராஜ வல்லவபுரம் அப்படின்னு அந்த ஊர் பேர் இருக்கு. இவைகளிலெல்லாம் ஸ்ரீவல்லபன் என்னும் பாண்டியனுடைய கைவண்ணம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதை தவிர பராக்கிரம பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த பராக்கிரம பாண்டியன் வந்து மிக குறிப்பாக அறியப்பட வேண்டிய ஒரு மன்னர். வடக்குல காசி இருக்கிற மாதிரி இங்க தெற்குல வந்து அந்த காசி விஸ்வநாத பெருமான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய சிவபக்தனா இருந்ததுனால தென்காசியை உருவாக்குனவர் வந்து அவர் தான். அந்த தென்காசியில் அந்த கோயில் கட்டி அதுல ஒரு சின்ன, நீங்க இன்னைக்கு போனாலும் அதுல ஒரு சின்ன செய்யுள் ஒன்று எழுதி வச்சிருக்காங்க. அந்த செய்யுள்ல என்ன இருக்குன்னா, இந்த கோயில் தலைவாசலை நீங்கள் மிதிக்கும் பொழுது என்னுடைய தலையை இங்கு நான் கிடத்தி இருப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கின்றேங்கிற பொருள்ல இந்த கோயிலை நன்கு பேணி பாதுகாத்து வாருங்கள் அப்படின்னு பிற்கால சந்ததியினருக்கு மிக உருக்கமாக ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. அவர் உருவாக்குனது தான் அந்த தென்காசி ராஜகோபுரங்கள்லாம் அப்படின்னு சொல்லி அறியப்படுது. ஸோ தென்காசிங்கிற பெயர் வடகாசியை மனசுல வச்சு பண்ணாரு. பெரிய ஏரியும் ஒன்று கட்டி வச்சார். விஸ்வநாத பேரேரி அப்படின்னதுக்கு பேரு விஸ்வநாத பேரி அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் வந்து இருக்கு. அப்புறம் விந்தனூர் முதலாகிய 5 ஊர்களில் அவர் அரசர் வந்து அகரங்கள் அமைத்து குருமார்களை எல்லாம் வந்து போற்றி பாதுகாத்து வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அகரங்கள்ல ஒண்ணுதான் மேலகரம். நீங்க தென்காசிக்கும் குற்றாலத்துக்கும் நடுவுல இன்னைக்கு வரைக்கும் மேலகரம் அப்படிங்கிற அதே பேர்ல அந்த ஊர் வந்து இருக்கிறத நம்ம வந்து காணலாம். இத்துடன் இன்றைய செய்திகளை முடித்துக்கொண்டு மீண்டும் தொடர்வோம் என்று கூறி அமைகிறேன். வணக்கம்.